நடிகர் விஷ்ணு விஷாலின் மனைவியும் பிரபல பேட்மிண்டன் வீராங்கனையுமான jawla gutta ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்திருந்தார். அதன் பின்னர் நடிப்பதிலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்டார். இதற்கான காரணம் அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகராக இருப்பவர் தான் vishnuvishal. இவரது குழு ராட்சசன், கட்டா குஸ்தி படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. சினிமாவில் இவர் சுமார் 20 படங்களில் நடித்தாலுமே பெரும்பாலான படங்கள் இவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல. இந்த நிலையில தான் பிரபல பேட்மிண்டன் வீராங்கனையான ஜுவாலா குட்டாவை காதலித்து 2011ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். தற்போது விஷ்ணு விஷாலும் ஜுவாலாவும் இணைந்து சில பிசினஸ்களில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. jawla gutta பேட்மிண்டன் வீராங்கனையாக இருந்தாலும் அவர் தொடக்கத்தில் ஒரே ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். அதன் பின்னர் எந்த படத்திலும் அவர் கமிட் ஆகவில்லை. 2011 2013ஆம் ஆண்டு வரை கண்டே ஜாரி கலந்திண்டே என்ற தெலுங்கு படம் வெளிவந்தது. இந்த படத்தில் நிதின் ஹீரோவாகவும் நித்யா மேனன் ஹீரோயினாகவும் நடித்திருந்தனர். இந்த படத்தில் ஜுவாலா கேமியோ ரோலில் இடம்பெற்றார். மேலும் ஒரு பார்ட்டி பாடலுக்கு நடனமாடினார். பேட்மிண்டன் வீராங்கனையாக நன்கு அறியப்பட்ட போது இவர் அந்த படத்தில் நடித்ததால் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இருப்பினும் அந்த படத்துக்கு பின்னர் அவர் எந்த ஒரு படத்திலும் நடிக்க ஒப்பந்தமாகவில்லை. இது குறித்து சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், நிதின் என்னுடைய நண்பர், அவர் தனது படத்தில் ஒரு பாடல் உள்ளது, அதில் நடிக்கிறீர்களா என்று கேட்டார். இதனை அவர் சீரியஸாக கேட்கிறார் என்று நான் கருதவில்லை. அவர் கேட்டதற்கு நானும் ஜாலியாக ஓகேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அடுத்த 3 மாதத்திற்கு பின்னர் எல்லாம் தயாராகிவிட்டது. ஷூட்டிங்கிற்கு வரீர்களா என்று கேட்டார். அப்போதுதான் எனக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. நான் மறுப்பு தெரிவித்தால் அதனால் தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டு அந்த பாடலில் ஆடினேன். அதன் பிறகு நான் எந்த படத்திலும் ஒப்பந்தமாகவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.